கடந்த சில நாட்களா அரசாங்கம் எடுக்கிற சில தீர்மானங்கள், அரச அதிகாரிகள் சட்டம் அதிபர் திணைக்களம் எடுக்கிற தீர்மானங்கள் வந்து அவ்வளவு திருப்தி அடைகிற மாதிரி இல்லை, மகிழ்ச்சி அடைகிற மாதிரியான தீர்மானங்கள் கிடையாது. இந்த ஆட்சி மாற்றம் ஏற்படுத்தப்பட்டதுக்கான மிக முக்கியமான ஒரு காரணம் என்னன்னு சொன்னா, ஒரு நல்ல ஆட்சி இந்த அனுரகுமார திசாநாயக்க தலைமையில கிடைக்கும்ன்றது. இதையும் தாண்டி இதுக்கு முதல்ல நடந்திருக்கிற பல மோசடிகள், ஊழல்கள் வெளிச்சத்துக்கு வரும், படுகொலைகளுக்கு நீதி கிடைக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் பொதுமக்களுக்கு இருந்தது. அந்த மாதிரியான வாக்குறுதியும் ஆட்சிக்கு வர்றதுக்கு முதல்ல இதே தரப்பால கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனா இப்ப சட்டமா அதிபர் திணைக்களத்தினுடைய சில செயற்பாடுகளை பார்க்கிற நேரத்துல உண்மையிலேயே நீதி கிடைக்குமா என்ற ஒரு சந்தேகம் ஏற்படுது. சில நாட்களுக்கு முதல்லையும் அந்த மாதிரியான ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கு. சண்டே லீடர் பத்திரிகையினுடைய பிரதம ஆசிரியர் படுகொலை செய்யப்பட்ட லசந்த விக்ரமதுங்கவினுடைய படுகொலை விசாரணை தொடர்ச்சியாக நடந்து வருது. இதுல மிக முக்கியமான 2 சந்தேக நபர்கள் உட்பட 3 பேர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதுக்கான தீர்மானத்தை சட்டமா அதிபர் திணைக்களம் எடுத்திருக்கு. இந்த மாதிரி விடுதலை செய்யப்பட்டிருக்கிற நபர்கள் யாருன்றதை பற்றியும் அரசாங்கத்தினுடைய இந்த தீர்மானம் சம்பந்தமான சில விஷயங்களையும் இந்த காணொலியில விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். இலங்கையினுடைய 77வது சுதந்திர தினம் இன்றைக்கு வழக்கம் போல பிரம்மாண்டமா இல்லாம எளிமையான முறையில கொண்டாடப்பட்டிருந்தது. ஜனாதிபதி எளிமையான முறையில வந்தார், பிரதமரும் எளிமையா வந்தார். சாதாரணமா சுதந்திர சதுக்கத்துல வழக்கமாவே வந்து காலி முகத்திடல்ல போக்குவரத்து கட்டுப்பாடுகள் எல்லாம் விதிக்கப்பட்டு பொதுமக்கள் நடமாட முடியாத அளவுக்கு இறுக்கமான நடைமுறைகளோட இந்த சுதந்திர தினம் கொண்டாடப்படும். ஆனா இன்றைய நிகழ்வை பொறுத்த வரைக்கும் எளிமையான முறையில நடந்தது, சுதந்திர சதுக்கத்தில் நடந்தது. பொதுமக்கள் கலந்து கொள்றதுக்கும் வாய்ப்பு அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தது. இதுல ராஜபக்ச தரப்புகளை வந்து யாரையுமே பார்க்க முடியல. எதிர்க்கட்சி உறுப்பினர்கள்னு சொல்லியும் பெரிய அளவுல கிடையாது. எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச கலந்து கொண்டிருந்தார். முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா கலந்து கொண்டிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. எளிமையான முறையில நடந்தது. இது உண்மையிலேயே வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். 3 மோட்டார் பைக் மட்டும் ஜனாதிபதியினுடைய காருக்கு முன்னுக்கு வந்தது. சாதாரணமான ஒரு நபரை உங்கள ஒருத்தனா நான் இருக்கிறேன் சொல்லி ஜனாதிபதி தன்னுடைய உரையிலையும் சொல்லியிருந்தார். அதே நேரம் உலக நாடுகளோட ஒப்பிடுற நேரத்துல வந்து பெரிய அளவுல எங்களால வளர்ச்சி அடைய முடியாது, மற்ற நாடுகளுக்கு வல்லரசுகளுக்கு போட்டியா வர முடியாது. ஆனா சுதந்திரத்துக்கு சமத்துவத்துக்கு முன்னுதாரணமா இருக்கிற ஒரு நாடு மாதிரி எங்களால இலங்கையை கட்டி எழுப்ப முடியும், அந்த நம்பிக்கை தனக்கு இருக்கு என்ற மாதிரியான கருத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றைக்கு உரையாற்றும் போது சொல்லியிருந்தார். இதெல்லாம் வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். உண்மையில நல்ல மாற்றம், அதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனா அண்மை காலமா சட்டமா அதிபர் திணைக்களம் எடுக்கிற சில தீர்மானங்கள், சில நடவடிக்கைகளை பார்க்கிற நேரத்துல இது அரசாங்கத்தினுடைய தீர்மானம் என்று சொல்லிதான் பொதுமக்கள் பார்க்க வேண்டியிருக்கு. சட்டமா அதிபர் திணைக்களம் இந்த ஆட்சி மாற்றம் நடந்ததுக்கு பிறகு அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் எடுத்த ஒரு சர்ச்சைக்குரிய முதலாவது தீர்மானம் என்னன்னு சொன்னா, மகர சிறைச்சாலையில வந்து ஒரு படுகொலை சம்பவம் பதிவாகி இருந்தது. 11 சிறை கைதிகள் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட கோவிட் காலத்துல அந்த சம்பவம் பதிவாகி இருந்தது. STF அதிகாரிகள் மேல குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருந்தது. ஆனா அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியை தெரிவு செய்யப்பட்டு ஒரு மாதத்துக்குள்ளேயே சட்டமாதிபர் திணைக்களம் எடுத்த நடவடிக்கை என்னன்னு சொன்னா, தீர்மானம் என்னன்னு சொன்னா, இந்த படுகொலை சம்பவம் சம்பந்தமா குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற STF அதிகாரிகளை தொடர்ந்தும் அவங்களுக்கு எதிராக விசாரணை நடத்த வேண்டிய அவசியம் கிடையாது. சிறை கைதிகள் அதே மாதிரி சிறைச்சாலைகளுக்கு உள்ள இருந்த சிறைச்சாலைக்கு உள்ள இருந்த பாதுகாப்பு அதிகாரிகள், உத்தியோகத்தர்களினுடைய பாதுகாப்பு கருத்துல கொண்டுதான் STF அதிகாரிகள் இந்த தீர்மானத்தை சுட்டு படுகொலை செய்திருக்கிறாங்க. இதனால இந்த வழக்கை வந்து இந்த விசாரணை அவங்களுக்கு எதிராக தொடர்ந்து நடத்த வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு சொல்லி ஒரு சர்ச்சைக்குரிய தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தது சட்டமாதிபர் திணைக்களத்தால. என்னன்னு சொன்னா, இலங்கையினுடைய சட்ட நடைமுறையை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்துல வந்து ஆதாரங்களை, சாட்சியங்களை வந்து சமர்ப்பிக்க வேண்டியிருக்கு. போலீஸ் சிஐடி விசாரணை நடத்தும். அந்த விசாரணையினுடைய ஆவணங்கள் சட்டமாதிபர் திணைக்களத்துக்கு ஒப்படைக்கப்படும். சட்டமாதிபர் திணைக்களம் தான் கிட்டத்தட்ட சில தீர்மானங்கள் எடுக்கும். சட்டமாதிபர் திணைக்களம் நினைச்சா ஒரு நபரை வந்து வழக்குல இருந்து விடுதலை செய்யறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கு. அந்த மாதிரி சில நபர்கள் கடந்த காலங்கள்லையும் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. நான் பேரை வந்து குறிப்பிட விரும்பல. செய்திகளை பார்க்குறவங்களுக்கு, தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு சில நேரங்களில் விளங்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி சட்டமாதிபர் திணைக்களத்தினுடைய பங்குன்றது மிக முக்கியமானது. இந்த மாதிரி ஒரு சர்ச்சைக்குரிய தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தது. இப்ப கடந்த ஒரு சில நாட்களுக்குள்ள லசந்த விக்ரமதுங்கவினுடைய படுகொலை சம்பந்தமா குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற 3 நபர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இவங்களுக்கு எதிராக விசாரணை நடத்த வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு சொல்லி ஒரு லெட்டரை சட்டமாதிபர் திணைக்களம் சிஐடிக்கும் இந்த வழக்கு விசாரணை நடத்தப்பட்டு வர நீதிமன்றத்துக்கும் அறிவிச்சிருக்கு. அதுல குறிப்பிடப்படுற 2 மிக முக்கியமான நபர்கள் இருக்கிறாங்க. பிரேமானந்த் உதலாகம என்று சொல்லப்படுற முன்னாள் இராணுவ புலனாய்வு பிரிவு உறுப்பினர், டிஐஜி முன்னாள் போலீஸ் அதிகாரி பிரசன்ன நாணயக்கார, இந்த 2 நபர்கள் சம்பந்தமாகவும் விசாரணை நடத்த வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு சொல்லி சட்டமாதிபர் திணைக்களம் ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கு. ஆனா இந்த 2 நபர்கள் மேலேயும் பாரதூரமான குற்றச்சாட்டுகள் தான். ஆனா இந்த குற்றச்சாட்டுகளை சுமத்தினது சாதாரணமான நபர்கள் கிடையாது. இலங்கையினுடைய சிஐடி நடத்தின விசாரணையில் தான் சில மிக முக்கியமான விஷயங்கள் தெரிய வந்திருந்தது. அப்ப சிஐடி இந்தந்த தகவல்களை எல்லாம் நாங்க கண்டுபிடிச்சிருக்கிறோம்னு சொல்லி சட்டமாதிபர் திணைக்களத்துக்கு ஒப்படைச்ச ஒரு ஆவணத்தில் இருக்கிற 2 பேர்களை வந்து எப்படி சட்டமாதிபர் தனக்கு விருப்பமான மாதிரி இல்லாட்டி தன்னிச்சையா நீக்க முடியும் என்ற ஒரு மிக முக்கியமான கேள்வியும் கூட இருக்கு. இப்ப அரசாங்கம் வந்து நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இது சட்டமாதிபர் திணைக்களத்தினுடைய தீர்மானம் சொல்லி சொல்ல முடியும். ஜனநாயக ரீதியில சில செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுதுன்னு சொல்லியும் சொல்ல முடியும். ஆனா மக்கள் வந்து கேள்வி கேட்க வேண்டியது இந்த ஆட்சியாளர்கள்ட்ட தான். இந்த 2 பேரும் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதுல பிரேமானந்த் உதலாகம சம்பந்தமா இதுக்கு முதல்லையும் நான் லசந்த விக்ரமதுங்க படுகொலை சம்பந்தமாகவும் சில ஊடகவியலாளர்களினுடைய கடத்தல் சம்பந்தமாகவும் போட்டிருக்கிற அந்த கிரைம் சீரீஸ்ல வந்து இவங்களுடைய பெயர்கள் அடிக்கடி உச்சரிக்கப்பட்டிருந்தது. சுருக்கமா இவங்களுடைய தொடர்பு என்னன்னு சொல்லி பார்க்கிறதா இருந்தால், லசந்த விக்ரமதுங்கவினுடைய சாரதி டயஸ் வந்து சிஐடிக்கு ஒரு வாக்குமூலத்தை சொல்றார். ராணுவ புலனாய்வு பிரிவு உறுப்பினர்கள் தான் லசந்த விக்ரமதுங்கவை படுகொலை செய்திருக்க முடியும் சொல்லி டயஸ் ஒரு சாட்சியம் கொடுத்ததா சிஐடி நீதிமன்றத்துல சமர்ப்பிச்ச ஆவணங்கள்ல குறிப்பிடப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு லசந்த விக்ரமதுங்கவினுடைய சாரதியை அடையாளம் காணப்பட்ட சாரதியை சொல்லப்படுற டயஸ் என்ற நபர் அடையாளம் தெரியாத மர்ம நபர்களால வந்து கடத்தி உயிர் அச்சுறுத்தல், கொலை மிரட்டல் விடுக்கப்பட்ட சம்பவம் பதிவாகி இருந்தது.
இதுக்கு பிறகு ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு இந்த விசாரணைகள் திரும்பவும் ஆரம்பிக்கப்பட்டு டயஸ் ஒரு அடையாள அணிவகுப்புல கல்கிச நீதிமன்றத்துல வந்து அடையாள அணிவகுப்பு நடத்தப்படுது. அந்த அடையாள அணிவகுப்புல வந்து இந்த முன்னாள் இராணுவ புலனாய்வு பிரிவு உறுப்பினர்னு சொல்லி சொல்லப்படுற பிரேமானந்த் உதலாகமவை அடையாளம் காட்டுறாரு. என்ன கடத்தினவர், என்ன தாக்குனவர், எனக்கு கொலை மிரட்டல் விடுத்த நபர் பிரேமானந்த் உதலாகம முன்னாள் இராணுவ புலனாய்வு பிரிவு உறுப்பினர் தான் சொல்லி டயஸ் லசந்த விக்ரமதுங்கவினுடைய சாரதி அடையாளம் காட்டியிருந்தார். இந்த விஷயத்தை இலங்கையினுடைய சிஐடி நீதிமன்றத்திலையும் ஒரு ஆவணமா சமர்ப்பிச்சிருந்தது. அப்ப இதுக்கு பிறகு என்ன நடந்தது என்ற ஒரு கேள்வி இருக்கு. என்னன்னு சொன்னா பிரேமானந்த் உதலாகமன் சொல்லப்படுற முன்னாள் இராணுவ புலனாய்வு பிரிவு உறுப்பினர் மேல பாரதூரமான குற்றச்சாட்டுகள் இருக்கு. கருணாமான் குழுவோடு வந்து சேர்ந்து செயற்பட்டவர், சில படுகொலைகளுக்கும் அவருக்கும் இடையில சம்பந்தம் இருக்குன்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. 2009 லசந்த விக்ரமதுங்கவினுடைய படுகொலை நடக்குது. 2010ஆம் ஆண்டுல ஜெர்மன் தூதரகத்தில் அவருக்கு ஒரு பதவியும் கொடுக்கப்பட்டு தூதரக அதிகாரியா கூட நியமிக்கப்பட்டிருந்தாரு. இதே மாதிரி டயஸ் லசந்த விக்ரமதுங்கவினுடைய சாரதியும் அடையாள அணிவகுப்புல அடையாளம் காட்டின ஒரு நபர் தான் இந்த புலனாய்வு பிரிவினுடைய உறுப்பினராக இருந்தவர். அதே மாதிரி உபாலி தென்னக்கோன் என்று சொல்லப்படுற ரிவிர பத்திரிகையினுடைய பிரதம ஆசிரியரும் லசந்த விக்ரமதுங்கவினுடைய படுகொலை நடந்து ஒரு சில நாட்களுக்கு பிறகு தாக்கப்பட்ட, கொடூரமா தாக்கப்பட்ட ஒரு சம்பவம் பதிவாகி இருந்தது. அதுவும் லசந்த விக்ரமதுங்கவை படுகொலை செய்யற மாதிரியான அதே விதத்துல மோட்டார் பைக்ல வந்த மர்ம நபர்கள், அடையாளம் தெரியாத நபர்கள் என்று சொல்லப்படுறவர்கள் தான் ரிவிர பத்திரிகையினுடைய முன்னாள் பிரதம ஆசிரியர் உபாலி தென்னக்கோன் மேலையும் தாக்குதல் நடத்தினாங்கன்னு சொல்லி பிறகு சிஐடி சொல்லியிருந்தது. இந்த விதத்துல தான் இந்த தாக்குதல் நடத்தப்படுதுன்னு சொல்லி நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு உபாலி தென்னக்கோன் அந்த ஊடகவியலாளரும் ஒரு அடையாள அணிவகுப்புல வந்து தன்னை தாக்குன நபர், மோட்டார் பைக்ல வந்து தாக்குன நபர் இவர்தான் சொல்லி ஒரு நபர் அடையாளம் காட்டுறார். அப்படி அடையாளம் காட்டப்பட்ட நபர் தான் இப்ப விடுதலை செய்யப்பட்டிருக்கிற முன்னாள் ராணுவ புலனாய்வு பிரிவினுடைய உறுப்பினராக இருந்த பிரேமானந்த் உதலாகம. ரெண்டு சந்தர்ப்பங்கள்ல நீதிமன்ற அடையாள அணிவகுப்புல அடையாளம் காட்டப்பட்ட ஒரு நபரை சட்டமாதிபர் திணைக்களம் இப்ப விடுதலை செய்திருக்கு என்றதும் முக்கியமானது. இதையும் தவிர 2016ஆம் ஆண்டுல இந்த விசாரணை திரும்ப ஆரம்பிக்கப்பட்ட சந்தர்ப்பத்துல வந்து ஒரு முன்னாள் ராணுவ புலனாய்வு பிரிவு உறுப்பினர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் கேகால, தற்கொலைன்னு சொல்லப்படுற சம்பவம் கேகாலையில் பதிவாகி இருந்தது. லசந்த விக்ரமதுங்கவினுடைய படுகொலை நடந்தது 2009ஆம் ஆண்டுல. 2007ஆம் ஆண்டுல ராணுவ புலனாய்வு பிரிவிலிருந்து விலகுன ஒரு நபர், 51 வயதான நபர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பதிவாகி இருந்தது. அப்படி அந்த முன்னாள் ராணுவ புலனாய்வு பிரிவு உறுப்பினர் தற்கொலை செய்து கொண்ட சந்தர்ப்பத்தில் ஒரு கடிதம் அங்கிருந்து மீட்கப்படுது. அந்த கடிதத்தில் எழுதப்பட்ட விஷயம் என்னன்னு சொன்னா, லசந்த விக்ரமதுங்க படுகொலைக்கும் பிரேமானந்த் உதலாகமவுக்கும் இடையில எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது என்றது. என்னன்னு சொன்னா அந்த சந்தர்ப்பத்தில் பிரேமானந்த் உதலாகம கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டிருந்தார். பிறகு பிணையில விடுதலை செய்யப்பட்டிருந்தார். அப்ப அந்த கடிதத்தில் இருந்தது பிரேமானந்த் உதலாகமவுக்கும் இந்த படுகொலைக்கும் இடையில எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது என்றது. பிரேமானந்த் உதலாகம மேல குற்றம் சாட்டப்பட்டது லசந்த விக்ரமதுங்கவை படுகொலை செய்தார் என்றது கிடையாது. சிஐடி சுமத்தின குற்றச்சாட்டு இல்லாட்டி விசாரிச்சது வந்து அந்த குற்றச்சாட்டின் கீழே கிடையாது. டயஸ் லசந்த விக்ரமதுங்கவினுடைய சாரதி கடத்தப்பட்டார், கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டது என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் பிரேமானந்த் உதலாகம கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டிருந்தார். ஆனா அந்த மர்மமான கடிதத்தில் சொல்லப்பட்ட விஷயம் இவருக்கும் லசந்தவினுடைய படுகொலைக்கும் இடையில சம்பந்தம் கிடையாதுன்றது. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கடந்த காலத்துல பேசப்பட்டிருந்தது. அப்படியான ஒரு நபர் இப்ப விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். அடுத்த ரெண்டாவது நபரும் ஒரு சர்ச்சைக்குரியவர், டிஐஜி செயற்பட்ட பிரசன்ன நாணயக்கார என்று சொல்லப்படுறவர். இவரும் கைது செய்யப்பட்டு பிறகு பிணையில விடுதலை செய்யப்பட்ட நபர். டிஐஜி பிரசன்ன நாணயக்கார மேல சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, லசந்த விக்ரமதுங்க படுகொலை செய்யப்பட்ட சந்தர்ப்பத்துல படுகொலை நடக்கிறதுக்கு ஒரு சில நிமிஷங்களுக்கு முதல்ல தன்னுடைய குறிப்பேட்டை எடுத்து, நோட்புக்கை எடுத்து தன்னை பின்தொடர்ந்து வந்த மோட்டார் பைக் இலக்கங்களை தன்னுடைய நோட்புக்கில் எழுதி வச்சிருந்தார் என்று சொல்லி சிஐடி பிறகு நீதிமன்றத்தில் சொல்லியிருந்தது. அப்படி அந்த மோட்டார் பைக் இலக்கங்கள்ல குறிப்பிடப்பட்ட நோட்புக் விசாரணை அதிகாரிகளால, உயர்ந்த நிலையில இருக்கிற விசாரணை அதிகாரிகள் கிடையாது, முதல்ல அந்த இடத்துக்கு போன போலீஸ் அதிகாரிகள் வந்து அந்த நோட்புக்கை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கு பிறகு அந்த நோட்புக் மாயமாகி இருந்தது என்று சொல்லியும் சொல்லப்பட்டிருந்தது. அப்படி அந்த இடத்துல கண்டெடுக்கப்பட்ட நோட்புக், அந்த மோட்டார் பைக்கினுடைய இலக்கங்கள் குறிக்கப்பட்ட நோட்புக்கை வந்து போலீஸ் அதிகாரிகள் உடனடியாக அந்த இடத்துல இருந்து பெற்றுக்கொண்ட போலீஸ் அதிகாரிகள் டிஐஜி பிரசன்ன நாணயக்காரவுக்கு அதை ஒப்படைக்கிறாங்க. அதுக்கு பிறகு இன்னும் ஒரு போலீஸ் உயர் அதிகாரிக்கு அது மாற்றப்பட்டதுன்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. ஆனா அதை முதல்ல அந்த இடத்துல இருந்து கண்டுபிடிச்ச போலீஸ் அதிகாரி என்ன செய்யறாருன்னு சொன்னா, எதுக்கும் நம்ம எடுத்து வச்சுக்கொள்வோம் என்ற அடிப்படையில் ஒரு போட்டோ காப்பி பண்ணி வச்சிருந்தாருன்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. அந்த போட்டோ காப்பி பிரதிகள் எல்லாமே சிஐடியால் இந்த படுகொலை சம்பவம் நடந்து 9 வருஷங்களுக்கு பிறகு சிஐடியால கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது என்றதும் மிக முக்கியமான விஷயம். ஆதாரங்களை மூடி மறைக்கிறதுக்கு முயற்சி எடுத்தார் என்ற குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டவர் தான் டிஐஜியா செயற்பட்ட பிரசன்ன நாணயக்கார. இந்த மாதிரி பாரதூரமான குற்றச்சாட்டுகளை எதிர்நோக்கி இருக்கிற 2 நபர்கள் உட்பட 3 பேர் தான் இந்த சம்பவத்திலிருந்து வழக்கு விசாரணையிலிருந்து இப்ப விடுவிக்கப்பட்டிருக்கிறாங்க. சட்டம் அதிபர் திணைக்களம் சம்பந்தமா அரசாங்கத்துக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் ஒரு அதிருப்தி இருக்கு என்றதும் எங்களுக்கு தெரியும். ஆனா ஒரு கடுமையான நிலைப்பாட்டுக்கு வர வேண்டியது கட்டாயமானது. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியிலே இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.